ஒரு மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கும் கட்சி, ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் முஸ்லிம் சமூகத்தை குறிவச்சு வன்முறையை உணர்த்தும் காட்சிகளை அதிகாரப்பூர்வ சமூக ஊடக பக்கத்துல வெளியிட்டா அது சாதாரண விஷயமா? அதுதான் இன்னைக்கு நாடு முழுக்க கொந்தளிப்பை உருவாக்கி ஒரு வீடியோ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. பாஜக ஆளும் அசாம் மாநில முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வா சர்மா மற்றும் பாயிண்ட் பிளாங்க் ஷூட் என்ற பெயர்ல வெளியான அந்த சர்ச்சை வீடியோ பற்றி தான் இன்னைக்கு நாம பேச போறோம். பாஜக ஆளும் அசாம் மாநிலத்தின் முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வா சர்மா ஒரு காலத்துல காங்கிரஸ் கட்சியில இருந்தவர். பின்னாடி ஊழல் நடவடிக்கை மிரட்டலால பின்னணியில் காங்கிரஸ்ல இருந்து வெளியேறி பாஜகவுல இணைஞ்சாரு. அதிகாரத்துல இருக்கிறவங்க பேசும் வார்த்தைகளும் வெளியிடும் செய்திகளும் சாதாரண கருத்தா இருக்க முடியாது. இந்த நிலையில பாஜக தனது அதிகாரப்பூர்வ சமூக ஊடக பக்கத்துல பாயிண்ட் பிளாங்க் ஷூட் என்ற தலைப்புல ஒரு வீடியோவை வெளியிட்டது. அந்த வீடியோல அசாம் முதலமைச்சர் துப்பாக்கியால சுடுவது போன்ற உண்மையான காட்சிகளும் தாடி குல்லா அணிந்த முஸ்லிம்களை பிரதிபலிக்கும் ஏஐ மூலம் உருவாக்கப்பட்ட உருவங்களை இணைக்கப்பட்டிருந்தது. அதாவது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை துப்பாக்கியால் சுடுவது போன்ற உணர்வை விளக்கமா காட்டுது அந்த வீடியோ. இதனால் அரசியல் கட்சிகள், சமூக ஆர்வலர்கள், பத்திரிகையாளர்கள் மத்தியில கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. நாடு முழுவதும் கண்டனங்கள் எழுந்தும் மிரண்டு போன பாஜக அந்த பதிவை அமைதியா நீக்கியிருக்காங்க. இந்த விவகாரத்திற்கு காங்கிரஸ் பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் இது இனப்படுகொலைக்கான அழைப்பு, இது சாதாரண ட்ரோல்டு வீடியோ இல்லைன்னோ அதிகார மட்டத்தில இருந்து பரப்பப்படும் விஷயம் என்று கடுமையா கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அதே போல திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி சாகரிகா கோஸ் இது வன்முறையை தூண்டும் செயல்னோ வீடியோ வெளியிட்ட பாஜக மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு வலியுறுத்தியிருக்காரு. அதிகாரத்தில் இருக்கிறவங்க ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை குறிவச்சு வன்முறையை உணர்த்தும் காட்சிகளை பரப்புனா இந்த நாட்டின் ஜனநாயகத்துக்கு ஆபத்தான சிக்கலை தான் உருவாக்கும். இன்னைக்கு ஒரு வீடியோ நாளைக்கு என்ன வெளியிடுவாங்கன்னு தெரியாது. அதிகாரம் இருக்கிறவங்களுக்கு பொறுப்பு வேண்டாமா? வன்முறைக்கு விதை விதைக்கிற அரசியலை நாம் மௌனமா வேடிக்கை பார்ப்போமா? இந்த கேள்விக்கு நாம தான் பதில் தேடணும்.